அதிகம் எண்ணெய் குடிக்காத 4 விதமான ஈஸியான பலகார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ அதில் ஃபஸ்ட்டு செய்கிறது உளுந்த வடை தான். இந்த உளுந்த வடைக்கு நான் ஒரே ஒரு டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் சாஃப்டாக இது போல் குண்டு குண்டு உளுந்த வடை செய்யலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து இந்த கப்பில் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை நான் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இதில் வந்து ஐஸ் வாட்ரு, ஐஸ் க்யூப் இருந்தால் போட்டு நல்லா நெய்ஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ வெண்ணெய் போல் அரைச்சிக்கணும். பாருங்கள், ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா உளுந்த வடையில் எண்ணெய் குடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொடுத்து இது போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் சொன்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரே சைடாக ஒரு 5 நிமிஷம் இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இது போல் மிக்ஸ் பண்ணுறதுனால மாவு நல்லா சாஃப்டாக வரும். உளுந்த வடையும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க. நான் நல்லா ஒரே சைடாக ஒரு 5 நிமிஷம் மாவு மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா கிரைண்டரில் அரைச்சது போல் மாவு நல்லா சாஃப்டான மாவாக இருக்குங்க. இப்படி இருக்கணும். இப்படி எடுத்துகிட்டு இப்படி திருப்பும்போது கையை விழுவலை பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது போல் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான உளுந்தோட நீங்கள் செய்யலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிறது, கருவேப்பிலையும் மல்லியும் பொடியாக நறுக்கிறது, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக நறுக்கிறத வந்து சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ மிளகு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருக்கும். இப்போ அரிசி மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறதுனால வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த வடை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடை போட ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கிட்டேன். அடுப்பை நல்லா சூடு படுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வச்சு போடாதீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் வந்து நடுவில் ஒரு ஹோல் போட்டு நான் வந்து வடையை சேர்த்துக்கிறேங்க. உளுந்த வடை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உளுந்த வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்த வடை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பக்கத்து நல்லா வெந்த உடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கலாம். நல்லா செவந்து வேகணும், அப்போ தான் வடை வந்து நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும். ஒரு பக்கத்து நல்லா வெந்துருச்சு, மறுபக்கத்து திருப்பி கொடுத்துட்டு இந்த பக்கட்டும் நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கிறேங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் உளுந்த வடை நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டான உளுந்த வடை செய்யலாம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ எல்லா வடையும் இது போல் சன்னி கரண்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்போ தான் எண்ணெய் எல்லாம் நல்லா வடிஞ்சு வரும். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக எல்லா வடையும் சுட்டு எடுத்துகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு குண்டாக சாஃப்டாக நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு.
இதே போல் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் உளுந்த வடை செய்து பாருங்கள். இதுக்கு அதிகம் எண்ணெயும் குடிக்காது, நல்லா சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிட்டேன். அடுத்ததான் ரொம்ப சூப்பரான செம்ம டேஸ்டியான பருப்பு வடை தான். எல்லாத்துக்கும் பிடிச்ச பருப்பு வடை. இதில் ஒரு காய் சேர்த்து செஞ்சுருக்கேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து 2 தடவை அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு ஃபுல்லாக தண்ணியை வந்து வடிய விட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 6 பல் பூண்டு, ஒரு 3 வரமிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிற கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் கடலைப்பருப்பை எடுத்து நான் வச்சிடுறேன். இது அப்புறமேட்டு தேவைப்படும். இப்போ மீதம் இருக்கிற கடலைப்பருப்பை தண்ணியை ஒட்ட நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா வடை வந்து நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்பவும் நெய்ஸாக அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு இந்த பருப்பு 1 2 உடஞ்சிருக்கணும். ஓரளவுக்கு அரைஞ்சிருந்தால் போதும். இப்போ நான் சொன்ன காய் வந்து வெண்டைக்காய் தான். இந்த வெண்டைக்காய் வந்து சேர்த்து செய்கிறதுனால இந்த பருப்பு வடை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பொதுவாக பருப்பு வடையில் வாழைப்பூ, கீரைகள்லாம் சேர்த்து செய்வாங்க. நான் இன்றைக்கி வெண்டைக்காய் சேர்த்து செய்கிறேன். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இப்போ வெண்டைக்காய் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். பொடியை நறுக்கின கருவேப்பிலை மல்லி, பொடியை நறுக்கின ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, பொடியை நறுக்கின ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், இதெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்கின இந்த பொருள்லாம் சேர்த்துக்கிறேன். வெண்டைக்காய் இதில் வந்து ஒரு 5-6 வெண்டைக்காய் நீங்கள் போட்டிங்கன்னாவே போதும் இந்த அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். நான் எடுத்திருந்த பருப்புடைய அளவு 200 கிராம் அளவுக்கு இருக்கும் கடலைப்பருப்பு. இந்த அளவுக்கு தான் இந்த அளவு பொருள்லாம் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வடையாக சின்ன சின்னதாக நம்ம இது போல் உருட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் தட்டி எடுத்து வச்சோம்னா பொரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒவ்வொரு வடையாக நம்ம வந்து சேர்த்து நல்லா ஒரு பக்கத்து வேகட்டும். கண்டிப்பாக அடுப்பை மீடியமாக வச்சு வேக வைங்க. அப்போ தான் உள்ளார நல்லா வெந்து மேலே கிறிஸ்பியாக உள்ளரை நல்லா வெந்து இருக்கும். ஒரு பக்கெட்டு நல்லா வெந்த உடனே இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி கொடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். நல்லா வெந்துடுச்சு ரெண்டு பக்கெட்டுமே. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான பருப்பு வடை ரெடி. ஈஸியான மெத்தடில் நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும் பருப்பு வடை. இதில் இந்த காய் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. நீங்கள் இந்த காய்க்கு பதில் வாழைப்பூ, கீரை கூட சேர்த்து செய்யலாம். சிறுகீரையெல்லாம் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் பருப்பு வடையில். அவ்வளோதான், எல்லா பருப்பு வடையும் சுட்டு எடுத்துட்டேங்க. இதே போல் பருப்பு வடை செய்யும்போது வெண்டைக்காய் சேர்த்து செய்து பாருங்கள். செம்ம டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மழை நேரத்துக்கு நல்ல மொறு மொறுன்னு சுட சுட ஸ்வீட் கார்ன் பக்கோடா. என்ன ஸ்வீட் கார்ன் பக்கோடாவான்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். வீட்டில் ஸ்வீட் கார்ன் இருந்தா இது போல நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா செய்து கொடுங்க. இப்போ இந்த ஸ்வீட் கார்ன் பக்கோடா செய்ய ஒரு ஸ்வீட் கார்ன் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது போல் மேலே இருக்க தோலை வந்து எடுத்துட்டு இதை ஸ்வீட் கார்ன் இது போல் கத்தி வச்சு லைட்டாக எடுத்து கொடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக எடுத்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது போல் கத்தி வச்சு எடுத்துட்டு கையில் இது போல் எடுத்து கொடுத்துக்கிறேங்க. ஃபுல்லாக இது போல் எல்லாத்தையுமே எடுத்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த ஸ்வீட் கார்னை வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் கார்னை ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ அதில் ஒரு பல் வந்து பெரிய பல்லாக பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒரு 4 பல் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் இது தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கணும். அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு சில பொருள் வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை மல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு நல்லா அலசிட்டு கேரட் சீவுறதில் சீவி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். இதில் கிறிஸ்பியாக வரத்துக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்படி பக்கோடா மாதிரி தான் நம்ம எடுத்து போட போகிறோம். வடை மாதிரி தட்டி கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பக்கோடா மாதிரி தான் செய்ய போகிறேன். அதுக்கு எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். குட்டி குட்டி பீஸாக வந்து இது போல் எடுத்து போட்டுக்கிறேங்க. நல்லா வேக வைக்கணும். கிறிஸ்பியாக வர அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு பக்கெட்டு இது போல் வெந்தோன்னே மறுபக்கெட்டு லைட்டாக அப்படி திருப்பி கொடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சு செய்யுங்க. இல்லாட்டினா மேலே வெந்தது போல் உள்ளே வேகாதது போல் இருக்கும், மாவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடுறேன். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நம்மளுக்கு வேக வச்சு எடுத்தால் தான் நல்லா இருக்கும் பக்கோடா சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ஸ்வீட் கார்ன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ஸ்வீட் கார்ன் இருந்தால் செய்து பாருங்கள். செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்.
எடுத்துட்டு பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குதுன்னு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஒன்னே ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்க போறேன். ஒரு கப் ரேஷன் பச்சரிசி இருந்தால் அது கூட ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்க சேர்த்து
நல்ல கிறிஸ்பியான போண்டா செய்யலாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் ரேஷன் பச்சரிசி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இதை நல்லா ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நல்ல தண்ணியை ஊற்றி இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்குது.
இப்போ ஃபுல்லாக தண்ணியை வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது கூடவே இன்னும் ஒரு பொருள் வந்து சேர்த்து அரைக்கணும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக இது போல் வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ நான் சொன்ன பொருள் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து இது போல் வேக வச்சுருக்கேன். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு இருக்கும். இதை வந்து இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா அரைப்படும். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா முடிஞ்ச அளவுக்கு இது போல் நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்த வடைக்கு மாவு இருக்கிறது போல் இருக்கணும். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், பொடியாக நறுக்குன சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, கருவேப்பிலை மல்லி பொடியாக நறுக்குனது தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூனில் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளார நல்லா சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம பச்சரிசியில் செய்கிறதுனால மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு காரணம் 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாம், உங்களுக்கு நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். உடனே செய்கிறதுனால ஆப்ப சோடா தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா ஆப்ப சோடா ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் செய்யலாங்க. இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து இது போல் எடுத்து போட்டுக்கிறேன். அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ குட்டி குட்டி பீஸாக அது போல் போட்டுட்டு நல்லா ஒரு பக்கத்து வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கத்து திருப்பி கொடுத்துட்டு நல்லா 2 பக்கட்டும் மாற்றி மாற்றி நல்லா வேக வச்சு எடுங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுவாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கிறேன். நல்லா இது போல் செவந்து கோல்டன் ப்ரௌன் வரணும். நம்ம இந்த போண்டாவை பச்சரிசி உருளைக்கிழங்குல செய்ததுனால நல்லா மொறு மொறுவாக சாப்பிட செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்ததும் அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சேர்த்து அதையும் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கிறேங்க. இதுக்கு தேங்காய் சட்னி, லைட்டாக காரம் இருக்கிற தக்காளி சட்னியும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துடுறேங்க.
போகிறேன். இதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு தேங்காய் சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு சட்னியில் எந்த சட்னி வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் இது போல் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது.
கண்டிப்பாக இந்த 4 பலகாரத்தையும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.